بسم الله الرحمن الرحيم.
சங்கையான சாலிஹீன்களே, பாசத்திற்குரிய அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு என்று துவங்க இருக்கிறது. இஸ்லாமிய புத்தாண்டுக்கு ஹிஜ்ரி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஹிஜ்ரி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியும், மக்காவில் இருந்து மதினாவிற்கு சென்ற அந்த பயணத்திற்கு ஹிஜ்ரத் பயணம் என்று நாம் சொல்வோம். அதை மையமாக வைத்து ஆண்டின் துவக்கத்தை ஆரம்பித்ததால் ஹிஜ்ரத் என்று, ஹிஜ்ரி என்று, ஹிஜ்ரி காலாண்டு என்று நமக்கு பெயர் கூறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஹிஜ்ரத்தை பற்றி, ஹிஜ்ரியை பற்றி வாசிக்கிற பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை, புத்துணர்ச்சியை ஹிஜ்ரத் பயணம் நமக்கு நினைவூட்டுகிறது. அதில் முதல் பாடம், ஹிஜ்ரிக்கு முன்னால், ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இஸ்லாத்தில் இணைந்தவர்கள் எழுபது அல்லது எண்பதுக்கும் குறைவானவர்கள். ஹிஜ்ரத்திற்கு பிறகு இன்று வரை இஸ்லாத்தில் இணைந்தவர்கள் இருநூறு கோடிக்கு மேல். ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் சகோதரத்துவம் போதிக்கப்பட்டது, இஸ்லாம் கட்டமைக்கப்பட்டது. அப்ப ஹிஜ்ரத்து இவ்வளவு பெரும் ஒரு மாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. பாசிச சிந்தனையாளர்கள், ஐரோப்பியர்கள் என்று சொல்கிறார்கள், ரெண்டாயிரத்தி ஐம்பதில் உலகம் முழுக்க முஸ்லீம்கள் தான் அதிகமாக இருப்பார்கள் என்று சொல்கிற அளவுக்கு வித்திட்டது ஹிஜ்ரத் பயணம் தான். எனவே இந்த ஹிஜ்ரத் பயணத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடங்களும் படிப்பினைகளும் என்றால், முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டது ஐம்பத்தி மூணு வயசுல. அப்ப இங்க நமக்கு முதல் பாடம் என்னன்னா, வயது மூப்பு, வயதாகுவது அது ரிட்டையர்மெண்ட்டுக்கான அடையாளம், அளவுகோல் அல்ல. ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பிறகுதான் ஆட்சியை, இஸ்லாமிய ஆட்சியை கட்டமைத்தார்கள், சகோதரத்துவத்தில் நிலைநாட்டினார்கள். அப்ப ஐம்பத்தி மூணு வயது வயதிற்கு மேல் பெருமானார் வழிகாட்டியது ரிட்டையர்மெண்ட்டுக்கான வயசு அல்ல அது, அதில் நம்மால் நிறைய சாதிக்க முடியும் என்று நாயகம் சொல்லித் தருகிறார்கள். வயது ஆக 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 நமக்கு அனுபவங்கள் கூட ஆகும். அப்ப நம்ம வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, ஹிஜ்ரத்துக்கு ஹிஜ்ரத்துக்கு பிறகு ஹிஜ்ரத்து கிடைத்த நமக்கு பெரும் பாக்கியம் என்றால் ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் நாம் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறோம். ஹிஜ்ரத் இல்லை என்றால் பெருமக்கள் ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் வாழ்வில் ஹிஜ்ரத் இல்லை என்றால் இஸ்லாம் மக்காவில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கும். அப்ப ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இஸ்லாம் வளர்ந்தது. முழு உலகத்திலும் இன்று முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு வித்திட்டது ஹிஜ்ரத்து பயணம். அதே போல் இன்று உலகில் சுகபோகமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு வித்திட்டவர்கள் நமது வீட்டில் இருக்கிற மூத்த வயதில் உள்ளவர்கள். அப்ப வயசாயிடுச்சு, நீங்க உங்களுக்கு இது இது ஏஐ காலம், இது ட்விட்டர் காலம், இது யூடியூப் காலம், உங்களுக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி அவர்களை ஓரக்கட்ட வேண்டிய காலங்கள் அல்ல இது. அவர்களின் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து மதிக்க வேண்டிய காலம் இது. அப்ப முதல் பாடம், வயது மூப்பு என்பது வயது மூப்பு என்பது ரிட்டையர்மெண்ட்கான அளவுகோல் அல்ல. அது நமது வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய நிறைய சாதனைகளை, நிறைய காரியங்களை அது அந்த வயது மூப்பு நமக்கு அனுபவமாக வழிகாட்டியாக இருக்கும். அப்ப வயசுல மூத்தவங்க இருந்தாலுமே கூட தாழ்வு மனப்பான்மை இல்லாம நான் சம்பாதிக்கல, நான் என் பிள்ளை சாப்பா பிள்ளையுடைய வருமானத்தை சாப்பிட்டு இருக்கேன்னு அந்த எண்ணம் வந்து விடாமல், அந்த எண்ண அந்த எண்ணத்தை நமது முதியோர்களுக்கு கொடுத்து விடாமல் அவர்கள் பேச்சை மதிக்க இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. முதல் பாடம், வயதில் மூத்தவர்களை நாம் மதிக்க வேண்டும். இப்ப ஹிஜ்ரத் தருகிற இரண்டாவது பாடம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இந்த உலகத்தில் வாழ்கிற காலத்தில் இந்த ஹிஜ்ரி அமைப்பு இல்லை, ஹிஜ்ரி காலண்டர் இல்லை. நாயகத்தினுடைய வஃபாத்திற்கு பிறகு சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி பதினேழில் தான் இது துவங்கப்பட்டது. யாரின் மூலமாக? இதற்கு வித்திட்டவர் யார் என்றால் சையதுனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு மத்தியில நல்ல கிரேடு உள்ள மனிதர், யமன் தேசத்தை சார்ந்தவர், யமன் தேசத்தை சார்ந்த சஹாபிவர்கள், சஹாபிகளுக்கு மத்தியில் நல்ல மதிப்பு மிக்க மனிதர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனின் பொறுப்பாளியாக அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆக்கினார்கள். ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் கைபர் யுத்தத்திற்கு பிறகு நாயகத்தை சந்தித்து மிக குறுகிய காலம்தான் பெருமானாரோடு வாழ்ந்தாலும் முஸ்லிம்களால், சஹாபாக்களால், பெருமானாரால் பாராட்டுக்கு உரிய ஒரு சஹாபி. நாயகம் எந்த அளவுக்கு அவரை பாராட்டினார்கள் என்றால், சரி அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவதை கேட்டு சொல்வார்கள், அபூ மூசாவே, சரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினால் குர்ஆன் சொல்லுது, அவர்கள் குர்ஆனை வாஸ் ஓத இறை வசனங்களை ஓத ஆரம்பித்தால் மேகங்கள் நின்று கேட்டுவிட்டு செல்லும் என்று குர்ஆன் சொல்கிறது. அபூ மூசாவை நாயகம் சொல்வார்கள், அல்லாஹ் உங்களுக்கு தாவூத் நபியின் குரலை கொடுத்திருக்கிறான். அப்ப குர்ஆனோடு நெருங்கிய ஞானம் இருந்ததால், சமூக சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததால், தெளிந்த சிந்தனை, எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்ததால் சரி அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கருத்துக்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. சரி நான் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஈராக்கினுடைய பசராவின் கவர்னராக நியமிக்கப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல குபாவினுடைய கவர்னராக நியமிக்கப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியாக நியமிக்கப்பட்டார்கள். இப்படி பல பொறுப்புகள் இருந்த அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு கடிதம் போடுறாங்க, நீங்க எங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சு வைக்கிறீங்க, இதை இந்த சட்டத்தை அமல்படுத்துங்கன்னு சொல்லி. ஆனா அந்த கடிதத்துக்கு ஒரு நாட்காட்டி, ஒரு காலண்டர் போட மாட்டீங்க, ஒரு தேதி போட மாட்டீங்க. எதை முன்னால செய்யணும், எதை பின்னால செய்யணும், எந்த சட்டத்தை ஃபர்ஸ்ட், எந்த செகண்ட், எந்த சட்டத்தை செகண்ட் செய்யணும்னு சொல்லி ஒரு வரையறை இல்லை எங்களுக்கு. அதனால நீங்க நாட்காட்டிய முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்துக்குன்னு சொல்லி ஒரு நாட்காட்டிய ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டதால் சரி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டி ஆலோசனை செய்து அதற்கு பிறகுதான் ஹிஜ்ரி காலண்டர் துவக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு ஆலோசனை செஞ்சாங்க, ஆண்டின் துவக்கமாக எதை வைக்கலாம்னு சொல்லி. சஹாபாக்கள் பல விஷயத்தை சொன்னாங்க. சஹாபாக்கள்ல சிலர் நபியின் பிறப்பை சொன்னாங்க, சிலர் நபியின் இறப்பை சொன்னாங்க, சிலர் சிலர் நுபுவத்தை சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களும் ஹிஜ்ரத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஹிஜ்ரத்தின் மூலம் இஸ்லாம் வளர்ந்தது என்ற காரணத்தால் ஹிஜ்ரத்தில் சந்தோஷமும் நிரம்ப இருக்கிறது, ஹிஜ்ரத்து தான் இஸ்லாத்தை நிலைநாட்டியது என்ற அந்த காரணத்தால், அந்த கண்ணோட்டத்திற்காக வேண்டி ஹிஜ்ரியை ஹிஜ்ரியை ஹிஜ்ரத்தை காலாண்டருடைய இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்கமாக சஹாபாக்கள் முன்மொழிந்தார்கள். சில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். சங்கையான சாலிஹீன்களே, இப்ப ஒரு தனிப்பட்ட மனிதர் அபூ மூசா அஷ்அரி என்ற ஒரு சஹாபி, இவரின் சொல்லின் மூலம் இன்று உலகிற்கு இஸ்லாத்திற்கு ஒரு நாட்காட்டி கிடைத்திருக்கிறது. இங்க மார்க்கத்திற்காக வேண்டி மூசா அஷ்அரியுடைய கருத்து ஆமோதிக்கப்பட்டு அதை பின்பற்றப்படுகிறது என்றால், இங்கு நமக்கு இரண்டாவது பாடம், நம்முடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். சமூகத்திற்கு நல்ல சிந்தனையாளர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து இதை ஏற்படுத்தியவங்க சொன்னவங்க சையதுனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னா, இதை கொண்டு வந்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே பேசிக்கொண்டே இருக்கலாம். குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் பேசுகிறது, உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தவாஃப் செய்து கொண்டிருந்த பொழுது மகாமே இப்ராஹிமை பார்த்து நபி இடத்துல கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இங்க நம்ம தொழுதா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். யாருங்கப்பா நீ ஆலோசனை சொல்ற, நான் நபிப்பா, எனக்கே ஆலோசனையா அப்படின்னு நாயகம் கேட்கல. பெருமானார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உஸ்தாது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்த போதிலும் ஆலோசனையை கேட்டுக்கொண்டார்கள். பதில் ஒண்ணுமே சொல்லல. அல்லாஹ் வசனம் இறக்கினான், அந்த இடத்தை தொழுமிடமாக ஆக்குங்கள் என்று. முதல்ல. ரெண்டாவது, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகிட்ட போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்க வீட்டுக்கு நல்ல மனிதர்களும் வருகிறார்கள், கெட்ட மனிதர்களும் வருகிறார்கள், நிறைய மனிதர்கள் உங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. உம்முஹாத்துல் முஃமினீன், உங்களுடைய மனைவிமார்கள், முஸ்லிம்களுடைய தாய்மார்கள் பர்தா போட்டா நல்லா இருக்கும் நாயகமே என்று சொல்கிற பொழுது அல்லாஹ் வசனம் இறக்கினான், பர்தாவை பற்றிய வசனம்.
இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணிந்து கொள்ளுங்கள் என்று வசனம் இறக்கினார். அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு தனி மனிதரும் இஸ்லாத்திற்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதை விட்டு தவிர்த்து கொள்கிறான், தனது ஈமானை பாதுகாத்துக் கொள்கிறான் என்றால் அதற்கு வித்திட்டவர்கள் சேனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு பெண் ஒரு தீய ஆணை ஆணை ஆணுடைய பார்வையில் இருந்து செயலில் இருந்து பர்தா போட்டு தன்னை மறைத்துக் கொள்கிறாள் என்றால் இதற்கு வித்திட்டவர்கள் சேனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பர்தாவின் ட்ரேட் மார்க் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லுவார்கள். எனவே எனவே தனிப்பட்ட மனிதராலும் இஸ்லாமிய சமூகத்திற்கு நல்லது செய்ய முடியும் என்று ஹிஜ்ரத் நமக்கு பாடமாக கொடுக்கிறது. நம் நமது பிள்ளைகளை தாண்டி, பெற்றோர்களை தாண்டி சமூகத்திற்கு, இஸ்லாத்திற்கு நம்மால் எதையெல்லாம் நல்லதை சிந்திக்க முடியுமோ, நல்லதை செய்ய முடியுமோ, நல்லதை செய்து கொண்டு சிந்தித்துக் கொண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். நான் போட்டோக்காக, ஃபேஸ்புக்குக்காக, ட்விட்டருக்காக, இன்ஸ்டாகிராமுக்காக என் பணியை, எனது எனது சிந்தனையை, எனது பணியோ எனது சிந்தனையோ எனது செயல்பாடோ அல்ல, என் ரப்பின் பொருத்தத்திற்காக. நான் கபரில் கொண்டு போய் வைக்கப்படுகிற பொழுது இந்த உலகில் நான் செய்த நல்ல சிந்தனை, நல்ல செயல்கள் தான் என்னோடு வரும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு எவன் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் காது கேட்காததை போன்று கடந்து செல்வதுதான் ஹிஜ்ரத்தின் ஆக உயர்ந்த தலை சிறந்த சிந்தனை. பெருமக்களே, இந்த சமூகத்திற்கு நம்மால் நல்லது செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் கலாம் என்று சொல்லுவான், நீங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி, அபூ மூசா அஷ்அரி மாதிரி, உஸ்மானே கனி மாதிரி, ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை மாதிரி நல்ல சிந்தனை உங்களுக்கு வேணும்னா அல்லாஹ் சொல்வது, உங்கள் சிந்தனைகள் உங்கள் சிந்தனைகள் சீராக்கப்பட வேண்டும் என்றால், உங்கள் செயல்கள் சரியாக்கப்பட வேண்டும் என்றால், நீங்கள் சமூகத்திற்கு பலனுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் என்றால், அன்று உருவாக்கிய ஹிஜ்ரத்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறை கடந்து இன்றும் இருநூறு கோடி முஸ்லிம்கள் உள்ளத்தில் வாழ்கிறது என்றால் அதற்கு அவருடைய நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் தான் காரணம். அல்லாஹ் அதற்கு வழி சொல்கிறான். அப்படி அப்படிப்பட்ட உமர் உமர் மாதிரி ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி, உஸ்மானே கனி ரலியல்லாஹு மாதிரி நீங்கள் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. யார் எனக்காக வாழ்கிறார்களோ அவர்களுடைய இந்த உலகின் வழிகளை நான் இலகுவாக்கி தருவேன். நல்ல சிந்தனையாளர்களாக, நல்ல செயல்பாட்டாளர்களாக உங்களை நான் உருவாக்குவேன். உங்களுடைய சொல், செயல், சிந்தனை எனக்காக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். வல்லதீன ஜாஹது, யார் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக முயற்சி செய்கிறார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நல்ல தெளிந்த சிந்தனையை, நற்காரியங்கள் செய்ய நற்காரியங்கள் செய்ய வழிகளை நான் இலகுவாக்கி தருவேன் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிறான். ஹிஜ்ரத்தினுடைய இரண்டாவது பாடம், நம்மாலும் சமூகத்திற்கு நல்லது செய்ய முடியும், நல்லது செய்ய வேண்டும்.
மூன்றாவது பாடம், இந்த உலகம் எல்லோருக்குமானது. இங்க நான் மட்டும்தான் வாழ வேண்டும், எனக்கான உலகம், என் நண்பர்களுக்கான உலகம், என்னை சுற்றி எனக்கு பிடித்தவன் யாரெல்லாம் இருக்கிறானோ அவனுக்காக உலகம் இது என்று அல்லாமல், என் பிள்ளைகள், என் மனைவி, என் பெற்றோர், என் பக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்து கடைக்காரன், என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிறவன், என்ன முசாஃபா செய்யறவன், என்ன கட்டி பிடிச்சிக்கிறவன், என்ன பாராட்டுறவன், இப்படியெல்லாம் இல்லாம பறந்து விரிந்து சிந்திக்க வேண்டும். இஸ்லாம் அப்படின்னு போதிக்கிறது. ஹிஜ்ரத் நமக்கு கற்று கற்றுத்தருகிற பாடத்தில் மூன்றாவது பாடம், உலகம் எல்லோருக்குமானது. இங்கு யாரும் உயர்ந்தவர்கள் யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல. எவனும் நெத்தியிலையும் பிறக்கல, எவனும் தலையிலையும் பிறக்கல, எவனும் காலிலையும் பிறக்கல. இங்கு எல்லோரும் அல்லாஹுடைய படைப்பு, அல்லாஹ் தனது முபாரக்கான கரத்தால் படைக்கப்பட்ட படைத்திருக்கிறான். எனவே யாரையும் எதையும் அலட்சியமாக கருதக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பயணத்தினுடைய நுணுக்கங்களை பாருங்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதினாவிற்கு புறப்படுவதற்கு முன்னால் பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, எனக்கு மக்காதான் சிறந்த பூமி. பிரார்த்தனையிலும் கூட நாயகம் அலட்சியம் காட்டவில்லை. அல்லாஹ் தான் ஹிஜ்ரத் செய்ய கட்டளையிட்டான். நான் கஷ்டப்படுகிறேன், பதிமூன்று ஆண்டுகள் அடிக்கப்பட்டிருக்கிறேன், மனதால் மன அளவில் எனக்கு மனதளவில் எனக்கு துன்பங்கள் கொடுத்திருக்கிறார்கள், எல்லாம் தெரிஞ்சு அல்லாஹ் எனக்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்கிறான். அந்த ஹிஜ்ரத்தினுடைய போய் சேர வேண்டிய பகுதி மிக சிறப்பாக மிக சரியாக இருக்கும். நாயகத்திற்கு தெரியும். இருந்தும் கேட்டார்கள், இறைவா எனக்கு இந்த ஊரு ரொம்ப பிடிச்சமானது நாயகம், இறைவா அல்லாஹ்வே எனக்கு இது மாதிரியான ஒரு பிடித்தமான ஊர், என் சொந்த ஊர் இது. இந்த ஊரை விட்டு இந்த மக்கள் என்னை அடித்து துரத்தாவிட்டால் இந்த ஊரை விட்டு நான் செல்ல மாட்டேன், ஆஹ் செல்கிறேன், புறப்பட போகிறேன். எனவே உனக்கு எது பிடித்தமான ஊரோ, உனக்கு எது பிடித்தமான ஊரோ அந்த ஊரில் நான் நிம்மதியாக வாழ்வதற்கு வசிப்பதற்கு எனக்கு இடம் கொடு என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். பெருமானுடைய பிரார்த்தனையிலும் கூட அலட்சியம் இல்லை. பெருமானார் திட்டமிட்ட அந்த திட்டமிடல் சவுறு குகையில மூணு நாள் தங்குனாங்க, அதுவும் கூட அலட்சியம் இல்லாமல் அங்க போடப்பட்ட திட்டமிடல் அது. நாயகம் ஐம்பத்தி மூணு வருஷம் மக்கால வாழ்ந்துருக்கிறாங்க. பெருமானாருக்கு எந்த சந்து பொந்து எல்லாம் தெரியும், மொத்த பாலைவனமும் நாயகத்துக்கு அத்துபடி. அப்படி இருந்தும் மக்காவில் இருந்து மதினாவிற்கு செல்வதற்காக வேண்டி ஒரு காபிரை பிரயாண வழிகாட்டியாக ஆக்கி கொண்டார்கள். ஒரு இஸ்லாம் ஒரு முஸ்லீம் அல்லாதவரை பிரயாண வழிகாட்டியாக ஆக்கி கொண்டார்கள். நாயகம் அதன் மூலம் நமக்கு சொல்ல வருவது, நம்பிக்கையான எந்த மனிதரையும் எந்த வளங்களையும் நீங்கள் விட்டு விடாதீர்கள், யாரையும் விட்டுறாதீங்க, எல்லோரும் பலன் தருபவர்கள், யாரையும் அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். உணவு கொண்டு வந்தது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு கொண்டு வந்தது அம்மா அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சின்ன பிள்ளை. அதே போல் அதே மாதிரி அந்த தகவல்களை மதி மக்கால என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த தகவல்களை கொண்டு வந்து சேர்த்தது சில சித்தீக் நாயகத்தினுடைய பணியாளர். இப்படி திட்டமிடுதலிலும் கூட நாயகம் அலட்சியப்படுத்தவில்லை. பெருமானார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற அடுத்த பாடம், ஹிஜ்ரத் தருகிற அடுத்த பாடம் என்னவென்றால், எதிலும் யாரிடத்திலும் எப்போதும் அலட்சியம் கூடாது. தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், அமல்கள் போன்ற இபாதத்துகளாக இருக்கட்டும், நமது செயல்களாக இருக்கட்டும், உலக காரியங்களாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் யாரையும் அலட்சியமா பார்த்திடக்கூடாது மார்க்கம் போதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலட்சியத்தை பற்றி பேசுகிற பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஒரு இறைநேசரை கோட் பண்ணி பேசுவாங்க. இவர் நடந்து சென்றால், இவர் சீடர்களோடு மாணவர்களோடு நடந்து சென்றால் இவருக்கு மேகம் கொடை கொடுக்கும் என்று நாயகம் சொல்லுவார்கள். அவ்வளவு உயர்ந்த இடத்தில் ஒரு நல்ல மனிதராக சுலைமான் நபி காலத்தில் வாழ்ந்து வந்தார், ஒரு இறைநேசர். அப்ப அவர் ஒரு முறை பயணிக்கிற பொழுது, தெருவில் வீதியில் பயணிக்கிற பொழுது எதிர்க்க ஒருத்தரை பார்க்கிறாரு, எதிர்க்க ஒருத்தர் வர்றாரு. அவர் ஒரு துரதிருஷ்டசாலி. அவர் முகத்துல முழிச்சா அன்னைக்கு பொழுது போச்சு, விளங்காது அப்படின்னு மக்களால் பேசப்படுகிற ஒரு மனிதர். இப்ப இந்த இறைநேசர் அவரை பார்த்தவுடன் முகத்தை திருப்பி கொண்டு முகம் சுளித்து, இவன் மூஞ்சிலையெல்லாம் இன்னைக்கு முழிச்சோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு முகத்தை திருப்பிக் கொள்கிறார். எதிரில் வருகிற அந்த மனிதர், நம்முடைய முகத்தில் இந்த இறைநேசர் முழித்து விட்டாரு, அவர் காரியம் என்ன ஆகும் தெரியலையே. சில பேர் அப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே மைண்ட் செட் அப்படி ஆக்கிடுவாங்க, என் மூஞ்சில முழிச்சா காரியம் விளங்காது. சில பேர் அப்படி நீ நீ முன்னால வந்தா எனக்கு விளங்காம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படி ஆக்கிடுவாங்க. அல்லாஹ் படைத்த யாரும் அல்லாஹுடைய முபாரக்கான கரத்தால் படைத்தவர்கள், இது யாரும் ஏற்றமானவர்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாம் இல்லை. மனவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அது துரதிருஷ்டசாலி சொன்னாரு, என் முகத்துல முழிச்சிட்டாரு, இவருக்கு என்ன ஆக போதும்னு சொல்லி தன்னுடைய தாழ்வு மனப்பான்மையால் முகத்தை திருப்பி கொண்டு நடந்து செல்கிற பொழுது இவருக்கு நிழலிட்ட மேகம் இவருடைய எண்ணத்தால் அந்த துரதிருஷ்டசாலிக்கு மேகம் திரும்பிக் கொண்டது. இவரை கடக்கிற பொழுது மேகம் இல்லாமல் கடந்தால் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இங்கிருந்து கிடைக்கிற பாடம் பாடம் என்னவென்றால், மேகம் என்றால் அல்லாஹ்வுடைய அருள்னு வச்சுக்கோமே, அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று வச்சு வைத்துக் கொள்வோம். நம்முடைய நிஅமத், அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துகள், அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கள் அலட்சியமான எண்ணத்தால் பிடுங்கப்பட்டுவிடும். நாம் யாரையும் இந்த உலகில் அலட்சியமாக பார்க்கக்கூடாது. நம்ம யாரை விட உயர்ந்தவர்கள் எல்லாம் இல்லை, எல்லோரும் இங்கு சமம்தான். யாருக்கு தெரியும், பலரின் பலர் நம்முடைய உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் அல்லாஹ் இடத்திலே உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடும். இபாதத்துகளில் நம்ம கிட்ட வேலை செய்யறதுனால, நம்ம கிட்ட படிக்கிறதுனால, நம்ம வீட்டுல வாடகைக்கு இருக்கிறதுனால, நம்ம கிட்ட பணி செய்யறதுனால நாம் உயர்ந்தவர்கள் அவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற சிந்தனை இருக்கக்கூடாது என்று ஹிஜ்ரத் நமக்கு போதிக்கிறது. அப்ப எந்த செயலிலும் யாரிடத்திலும் அலட்சியம் இருக்கக்கூடாது. நல்ல ஹிஜ்ரத் தர பாடம், வயதில் மூப்பு ரிட்டையர்மெண்ட்டுக்கான அளவுகோல் இல்லை.
பெருமானாருடைய ஹிஜ்ரத் பயணம் ஐம்பத்தி மூன்று வயதில் நடந்தது. அப்ப ஐம்பத்தி மூணு வயதுக்கு மேல் இருக்கிற நமது இல்லத்தில் வசிக்கிற ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் வேலையில் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த மக்களை நாம் மதிக்க வேண்டும். அவர்கள் மூலம்தான் நமக்கு உணவும் உணவு உடையும் பரக்கத்தும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரத்தின் மூலம்தான் இன்று நாம் முஸ்லிம்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜக்காத்து கொடுக்கிறோம், நோன்பு வைக்கிறோம், தொழுகிறோம், தான தர்மம் செய்கிறோம், அல்லாஹ்னு சொல்றோம், மரத்தை மட்டைய மண்ணை மான மாட்டை வணங்காம இருக்கிறோம். ஏன் இறைவனை மட்டும் வணங்குறோம்னா அதற்கு வித்திட்டது ஹிஜ்ரத்து பயணம் தான். அப்ப நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் மதிக்கப்பட வேண்டும் நம்மால். பெருமானாருடைய ஐம்பத்தி மூணு வயதுக்கு நடந்த ஐம்பத்தி மூணு வயதுக்கு பிறகு நடந்த இந்த ஹிஜ்ரத்து பயணத்தின் மாற்றம் தான் இன்று இருநூறு கோடி முஸ்லிம்கள் உலகத்தில். இரண்டாவது, எந்த எந்த ஒரு தனி மனிதரும் சமூகத்திற்கு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்ய முடியும். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று. மால் இஸ்லாத்திற்கு, சமூகத்திற்கு, விதவைகளுக்கு, மஹல்லாவிற்கு, மஸ்ஜிதிற்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும் தனிப்பட்ட மனிதரின் முயற்சியாலும். எத்தனையோ தனிப்பட்ட மனிதர்களின் முயற்சியால் தான் பல மஸ்ஜிதுகள், பல கபர்ஸ்தான்கள், பல கல்லூரிகள் இன்று இஸ்லாமிய கல்விக்கூடங்களாக இன்று நிலை பெற்றிருக்கிறது என்றால் தனிப்பட்ட மனிதரின் முயற்சி தான். அப்ப நம்மாலும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். மூணாவது, அலட்சியமாக யாரையும் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பெருமக்களே, அலட்சியமாக பார்ப்பது நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருளை இல்லாமல் ஆக்கிவிடும். இன்றைய இந்த ஹிஜ்ரத்தினுடைய மிகப்பெரிய அற்புதமான பாடங்கள், நமது வீட்டில் இருக்கிற பெரியவங்களை நம்ம மதிச்சு அவர்களுடைய துஆவை பெற்றுக்கொள்வோம். நம்மாலும் சமூகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்ற சிந்தனையோடு இந்த உலகத்தில் வாழ்வோம். யாரையும் அலட்சியமாக பார்க்காமல் இருப்போம். வல்லோன் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த நல்வாழ்வை இந்த ஹிஜ்ரத்தின் மூலம் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.